நண்பர்களே, Aadukalam உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் மாட்டுச்சந்தை பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாங்க சந்தை நிலவரத்தை பார்ப்போம். நண்பர்களே, இன்றைக்கி எட்டயபுரம் சந்தையை நம்ம சுருக்கமாக நிலவரம் எப்படி சொல்லணும்னா, ஒரு படம் மூணு மணி நேரம் ஓடக்கூடிய படத்தை ஒரு சில வினாடிகளில் டெய்லர் டீசரும்பாங்க. அந்த மாதிரி சொல்லணும்னா, அதாவது வளர்ப்பு குட்டி, அதாவது பன்னெண்டு பதிமூணு கிலோ உயிரோட இருக்கக்கூடிய குட்டிகளில் வரத்து கம்மியாகி பதினெட்டு கிலோ, இருபது கிலோ, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு அந்த மாதிரி பெருங்குட்டிகளாக வருது. அதை வாங்கி நாற்பது நாள் அறுபது நாள்னு வளர்க்கலாம், இல்லை தீபாவளிக்கு வளர்க்கலாம், பக்ரீத்துக்கு வளர்க்கலாம். அந்த மாதிரி கஸ்டமரும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி அந்த நிலவரத்தை நம்ம பார்ப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி கறி குட்டி பார்த்தோம். இப்போ நம்ம அந்த கந்த மாமா தான் அந்த குட்டியை விற்றுட்டு, வண்டியில் குட்டி விற்றுட்டு ஒரு பூர்வ குட்டி பத்து குட்டி இருந்துச்சு, அதை பேசிகிட்டு இருந்தார். இது வந்து கறிக்குட்டி தான். இது வந்து சராசரியாக ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே தான் இருக்கும். இது வந்து பதினெட்டுன்னு தீர்ந்துச்சு. எல்லாம் நல்லா நீட்டு போக்கான குட்டிகள் தான். இதையும் வந்து வியாபாரிகள் வாங்கி மாற்றி விடுவாங்க. இது வந்து ப பதினஞ்சு கிலோ தரத்துலேருந்து இருபது கிலோ தரம் வரைக்கும் இருக்குது. எல்லாம் மிக்ஸ் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் சேர்ந்துருக்கு. விலை அவங்க சொன்னது வந்து பதினஞ்சு, எவ்வளோ முடிஞ்சதுன்னு தெரியலை. இது நல்ல குட்டி தான், ஆனால் நம்ம பார்த்து வாங்கணும். இது வந்து ஒரு சம்சாரி தான் கொண்டு வந்திருந்தார். ஒரு பதினாறு குட்டி வெளிச்சி நான் வெளிச்சி மயிலம்பாடி இருக்குது. நல்ல ரெட்டை குறுக்கு, சராசரியாக முப்பது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நம்ம விலை க சும்மா கேட்டோம், இருபத்தி நாலு சொன்னாங்க. முப்பது கிலோ நீங்கள் நானூறுரூவா ரேட்டு போட்டாலே பன்னெண்டாயிரரூவா ஜோடி இருபத்தி நாலு நல்ல ரேட்டு தான். உங்கள் ஏரியாவில் முந்நூற்றி எழுபது எண்பது ஒரு நீங்கள் பேசி, ஏன்னா அவர் சொல்கிறதுலேருந்து கண்டிப்பாக ஒரு ஐநூறு ஆயிரம் குறையும். நீங்கள் நல்ல குட்டி தான் வாங்கலாம். இந்த மாதிரி கறிக்குட்டிகள் வந்து இந்த மாதிரி கறிக்குட்டிகளுக்கும் வளர்ப்பு குட்டிக்கும் நடுத்தரமான குட்டிகள் தான். அது வளர்ப்புக்கு அருமையாக தான் இருக்கும். அதை வளர்க்க தெரிஞ்சவங்க, தீவன மேலாண்மை நல்லா தெரிஞ்சவங்க அதை நல்ல அந்த மாதிரி இந்த மாதிரி வளர்த்து கொண்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கறிக்குட்டி தோரணை இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப வாடல், எல்லாமே மூணு மாதம் வளர்ப்பு வளர்த்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கேற்ற கொம்பு எல்லாம் இருக்குது. குட்டி வந்து ஜாதி வந்து கொஞ்சம் ஒரு நடுத்தரமானது தான். வாடல்னாலும் பிரச்சனை இல்லை. கால் எல்லாம் ஒரு நடுத்தரமான கால்கள் தான். காது எல்லாமே அந்த நீட்டு போக்கு கொஞ்சம் கம்மி. ஆனால் வந்து இது வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்துருக்கலாம். கை ஏற போட்டால் இன்னும் நல்லா வந்திருக்கும். இது ஜோடி வந்து பத்தொம்போது எவ்வளோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த இது வந்து நம்ம வாங்கி வளர்க்கணும்னா இந்த மாதிரி வளர்க்கலாம். கறிக்கடைக்காரங்களும் சரி, நம்ம நல்லா ஒரு வாங்கினா கறி விழுவும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து நல்ல உருட்டு இருக்குது, கால் தாங்கலும் இருக்குது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு மணிக்கே வந்துட்டார். அவர் அவர் வந்து யாருன்னா பேர் முஸ்தாக்கு, கொடைக்கானலில் கறிக்கடை வச்சுருக்காரு. அவருடைய நேட்டிவ் கம்பம், தேனி மாவட்டம். அவர் வந்து ஒரு மணிக்கே வந்துட்டார். நான் கேட்டேன், நம்ம குட்டி பிடிச்சிதாங்கன்னு கேட்டார். நம்மகிட்ட முதலே சொல்லலை. ஒரு மணிலேருந்து அலைஞ்சிட்டு இருந்தார். குட்டியெல்லாம் பாருங்கள், குட்டிகள் எல்லாமே நல்லா உருட்டு. அதாவது ஒரு கறிக்குட்டி வளர்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு மாத குட்டி இப்படி இருக்குது. நல்ல வெயிட்டு எல்லாமே ஒரு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு எதுவும் வந்துடும். ஏன்னா இது நம்ம வந்து எவ்வளோக்கு முடித்தோம்னா நம்ம ஒரு பதினஞ்சு ரூபா பதினாறு வரைக்கும் கேட்டு கிடைக்கல. ரொம்ப நேரம் கேட்டு, ஏன்னா அவரும் நைட்டு ஒரு மணிக்கே வந்துட்டார். இந்த குட்டிகளும் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வந்துருச்சு. அவர் இவர் பின்னாடி கேட்டு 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 எதுவும் விலை தீரலை. நம்ம வந்து சண்டை போட்டு தான் முடிச்சு கொடுத்தோம். பதினாறு ஐநூறுன்னு சொல்லி முடிச்சு கொடுத்தோம். பதினெட்டு கீழே அவங்க வரல. அவங்க அண்ணன் தம்பி அவங்க அப்பா எல்லாம் நம்மளுக்கு தெரியும். போன வாரம் கூட இவங்கள்ட்ட குட்டி வாங்கியிருந்தோம். அப்போது என்னென்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சண்டை போட்டு தான் வாங்கி கொடுத்தோம். ஏன்னா அவர் ஒரு மணிலேருந்து இருக்கார், அவங்களுக்கே தெரியும் அவர் நைட்லேருந்து இருக்காருங்க. இது முடிச்சிடலாம்னு சொல்லி அவருக்காண்டியே அதை முடித்தாங்க. நமக்காண்டி இல்லாட்டி கூட, ஏன்னா அவர் ரொம்ப நேரம் இருந்துச்சு. சந்தை முடிகிற வரைக்கும் அவர் பேசி பார்த்தாரு. அப்புறம் நம்ம வந்து முடிச்சு விட்டோம். ஏன்னா பதினாறு பதினாறு ஐநூறுங்கிறது அதாவது சந்தையோட நிலவரத்துக்கு இது பரவாயில்ல. ஏன்னா ஆந்திராவில் போய் நெல்லூர் சுட்டி பிடிக்கிறாங்க இருபது, அதாவது தண்ணி அடித்து நானூற்றம்பது ரூபா உயிரடை கொடுக்குறாங்க இந்த மாதிரி குட்டிகளை. இதுலேருந்து தரம் கம்மி கம்மி தான் மேய்ச்சல் முறையில். அது வந்து உங்களுக்கு வந்து இருபது கிலோனாலே நானூற்றம்பது ரூபா ஒம்பதாயிரம் ஆச்சு. ஒரு ஜோடி பதினெட்டாயிரம் ஆச்சு. ஆனால் என்ன பிரச்சனைனா நம்ம ஏரியாவிலேருந்து ஆந்திரா போகிறாங்க, நெல்லூர் போகிறாங்க, கூடூர் போகிறாங்க, சாந்திபுரம் போகிறாங்க. ஆனால் அங்கே போய் என்னென்னா நம்ம நைட்டு நீங்கள் போனாலும் நம்ம வருது தெரிஞ்ச வியாபாரிகள் சொல்லிடுவாங்க, தண்ணியை கலக்கி தண்ணியை டியூப்லேயே விட்டு உங்களுக்கு அதையும் எடையாக சேர்த்து போட்டுருவோம் போட்டுருவாங்க ஆந்திராவில். எல்லாரையும் நான் தப்பு சொல்லலை, அந்த மாதிரி நிறையா பேர் அனுபவப்பட்டுருக்காங்க. கொண்டு வந்து குட்டி இறந்தும் போயிருக்கு. அதான் நம்ம கொஞ்சம் கருத்தில் வச்சு பார்த்துக்கணும். நம்ம குட்டி அவருக்கு முஸ்தாக்கு நல்லபடியாக ஒரு எழுபது குட்டி நம்ம வாங்கி கொடுத்தோம். அதில் எழுபதில் வந்து ஒரு இருபது குட்டி அவர் முதலே பிடிச்சிருந்தார், சின்ன குட்டி. நம்ம கறி குட்டியாக ஒரு ஐம்பது பக்கம் நல்ல குட்டியாக பிடிச்சி கொடுத்துருந்தோம். இது நம்ம வாங்கின அதே குட்டி தான் தரோம். இது வந்து பதினேழு ரூபா வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே தரம் தான். ஆனால் இவங்க வந்து இந்த ரெண்டாவது பேட்சை வந்து எப்படியாவது ஒரு பதினேழு மேலே பதினேழு ரூபா பதினெட்டு மேலே முடிச்சிடலான்னு பார்த்து அது இதை வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம நிலவரம் சந்தை நிலவரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு குட்டியோட தரம், குட்டியோட சந்தை நிலவரம், விலை இதெல்லாம் பார்த்து தான் நம்ம கொடுக்கணும். இது நம்ம ஏற்றியாச்சு முஸ்தாக் அகமதுக்கு. மேலே இருக்கிறது கொஞ்சம் சின்ன குட்டி முதல்ல வாங்கினது ஒரு பதினாறு பதினேழு கிலோ தரம். இது நம்ம கீழே இருக்கிறது நம்ம வாங்கி கொடுத்தது. எல்லாமே வந்து நல்ல நீட்டு போக்கான கறிக்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். இது என்னென்னா நம்ம அந்த குட்டியை வாங்கி கொடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம சப்ஸ்கிரைபர் கோயில்பட்டிலேருந்து ரகு அவர் நம்ம வாங்கிட்டு இருக்க அதே நேரத்தில் தான் பக்கத்துலேயே அவர் நம்ம விலையை பேசி உடனே முடிச்சிட்டாரு. பதினேழு இரநூறு சொல்லி இந்த குட்டிகளை முடிச்சிட்டாரு. முடிக்கிறது என்ன பிரச்சனைனா நம்மகிட்ட இது அண்ணே ஆகுமான்னு கேட்டார். ஆகுமா ஆகாத நம்ம முடிச்சிட்டோம். இதை வச்சு நம்ம ஜெயிக்கணும். நம்ம வந்து வாங்குகிறோம், நம்ம வாங்கிட்டோம்னா நம்ம பொறுப்பு தான். இதை வச்சு நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்னா நம்ம முடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பதினேழு இரநூறு அந்த குட்டி. அது வந்து வாடல், சில குட்டிகள் வந்து தரம் கம்மி. இது வந்து நம்ம ஆறாம் பண்ணையிலேருந்து சேது சேனு இவர் வந்து நம்மளுக்கு பர்சனலாக ஃபோன் போட்டு நம்மளுக்கு குட்டி வேணும்னாரு. இவர் வந்து போன வருஷம் ஒரு பத்து குட்டி வாங்கினதில்ல மூணு குட்டி உடனே இறந்துருச்சு. அதனால் மொத்தமாக கொடுத்துட்டு நம்மளை அணுகியிருந்தார். நம்ம வந்து பத்து குட்டினாலும் சரி, அஞ்சு குட்டினாலும் சரி, நூறு குட்டினாலும் சரி, இரநூறு குட்டினாலும் நமக்கு எல்லாம் ஒன்று தான். ஒரு குட்டி கேட்டாலும் சந்தைக்கு வந்தால் வாங்கி கொடுப்போம். நம்ம கமிஷன் வாங்க மாட்டோம். வரக்கூடிய காலங்களில் எல்லாரும் முன்னேறணும். நீங்கள் ஜெயிக்கும் போது நம்மளும் சேர்ந்து ஜெயிப்போம்.
அவர் ஃபேன்சி ஸ்டோர் தான் வச்சுருக்காரு அரண்மனையில். அவர் வந்து ஆட்டோவும் பிடிச்சிட்டு வந்துட்டார். நம்ம ஒரு பத்து குட்டி சொல்லியிருந்தோம், ஆனால் அவருக்கு பிடிக்கல. நம்ம ஒரு நல்ல இதுதான் சரி, ஆனால் அவருக்கு அந்த நம்ம அனுபவம் சொன்னோம், அது நம்மளுக்கு நல்ல விலையும் வந்துச்சு. ஆனால் அவர் மயிலம்பாடியாக ஒரிஜினலாக கேட்டிருந்தார். சரின்னு சொல்லி நம்ம நம்ம செல்வம் மாமா தான் பரமக்குள்ளேருந்து இவர் கருப்பு எல்லாம் நம்ம ஒரே டீம் தான், நமக்கு தெரிஞ்சவங்க தான். நம்ம பேசலாம். அவர் முப்பது குட்டி இருந்தாலும் பத்து குட்டி மட்டும் கேட்கணும். பருங்குட்டியில் பிடிச்சி விட்டா அவர் வந்து பயங்கர ரேட்டு சொன்னார், பதினெட்டாயிரம் சொல்கிறாரு. கேட்டால் குட்டி இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும், இருபது கிலோ இருக்கும். நான் சொன்னேன் பதினேழு பதினெட்டு கிலோ மேலே போகாது, பதிமூணு கொடுங்கன்னோம். அவர் விடவே இல்லை. அப்புறம் நம்ம பேசி பேசி பார்த்தோம். நம்ம கடைசியாக பதிமூன்றைக்கு மேலே வேணால் ஆகாது, ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நானூற்றி முப்பது நானூற்றி முப்பது நானூற்றி ஐம்பது அதுதான் அதிகப்படி. நம்ம ஐநூறுலாம் கொடுத்தா நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி நான் அவர்கிட்ட நம்ம சொன்னேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க, அடுத்த வாரம் வாங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு நல்ல குட்டியாக வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். இது நம்ம ஜவஹர் தான், நம்ம சப்ஸ்கிரைபரு. நமக்கு இவர் வந்து நிறையா குட்டிகளை வந்து வெளியே இங்கேருந்து இவர் அனுப்புவார். குட்டிகள் வந்து வாடல் தான், ஆனால் நல்ல நல்ல பிரீடு நிறையா கிடக்கு உள்ள வெளிச்சி மயிலம்பாடி எல்லாமே இருக்குது. குட்டி வாடல் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். ஜோடி வந்து பதிமூணு எண்ணூறு எவ்வளோ முடிஞ்சுச்சு. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். இப்போ இந்த மாதிரி குட்டி வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது, ஏன்னா வரத்து கம்மி. இதுக்கு இதோட பெரிய குட்டிகள் தான் நம்ம பிடிச்சி கொடுத்தது. இப்போது நம்ம நிறைய கடைகளில் பார்த்ததும் கடைகளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குட்டிகள் இல்லை, நீ புரட்டாசி மாதத்துலலாம் குட்டிகளை இது வளர்ப்பு குட்டிகள் வரும். இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எட்டயபுரம் போட்டு வந்து மொத்தமாக வாங்குறதுக்குலாம் ஆள் இல்லை. இந்த மாதிரி கார் குட்டிகள், அதான் கார் குட்டி தான். இது பன்னெண்டு பதிமூணு கிலோ தான் இருக்கும். இது வந்து எப்படின்னா மொத்தமாக வாங்குறது ஆள் இல்லை. ஆனால் மதுரையிலேருந்து ரெண்டு மூணு பேர் நாலு பேர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி பைக்லேயோ கார்லேயோ வந்து ரெண்டு குட்டி ஒரு குட்டி நாலு குட்டி அப்படின்னு சொல்லி அதுக்கு கிராக்கியாக இருக்குது. ரா கலரு, அஃப்லோ கலரு, இந்த மாதிரி டார்க் ப்ரௌனு அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. இப்போ வந்து முதல்ல விட வெள்ளாடுகள் அதிகமாக எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமையே ஒரு பத்து மணிக்கு வந்துடுது. காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் அஞ்சு மணி வரைக்கும் செம்மறி ஆடு வெள்ளிக்கிழமை அஞ்சு மணி வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. இப்போ பத்து பதினோரு மணிக்கெலாம் ஓஞ்சு முடிஞ்சிருது சந்தை. அதாவது குட்டிகள் இருந்தாலும் அந்த பிஸின்னு சொல்லுவாங்க, பரபரப்பாக இருக்கக்கூடியது ஒரு ஒம்பது ப ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கெலாம் முடிஞ்சிருது. அதனால் இதை யூஸ் பண்ணி இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி வெள்ளாடை உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் வரும். இப்போ இந்த சில்லறை வியாபாரத்தில் நீங்கள் இந்த நான் நிற்கிற குட்டி பார்த்தீங்கன்னா நல்ல பருங்குட்டி. இது கோயிலுக்கெல்லாம் இதெல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அம் முப்பத்தஞ்சு அந்த மாதிரி அவங்க எடையை கணிச்சு வாங்கக்கூடியவங்க இருக்காங்க. ஏன்னா இது வந்து நல்ல சூப்பர் கடா. அதாவது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் தெரியல, நேராக வந்து ரொம்ப ஜெய்ஜாண்டிக், அதாவது ரொம்ப தோரணையாகவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் பல்லு போட்டது. இது வந்து பார்க்க நல்லா தோரணையாக இருந்துச்சு. நமக்கு நமக்கு பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக வர்ற எல்லாத்துக்கும் அந்த குட்டிகள்லாம் பிடிக்கும். இது வந்து செங்குட்டி, ஒரே தாய்க்கு பிறந்த மாதிரி மூணு ஒன்று போல் இருந்துச்சு. ரொம்ப சின்ன குட்டி, ஒரு ஒன்றரை மாதம் குட்டி தான் இருக்கும். நல்லா அழகாக வலையை போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து வெள்ளாடு, புளியம்போரு, கரும்போரு, செம்போரு, கருக்கு கருப்பு, அந்த முழு கருப்பு, அதாவது சுத்த கருப்பும்பாங்க, அது கோயிலுக்கு வாங்கிட்டு போவாங்க. அதாவது சில்லறை வியாபாரம் வெள்ளாடு நல்லா அமோகமாக வெள்ளிக்கிழமையே நடக்க ஆரம்பிச்சு. இதுக்கு முன்னாடிலாம் வெள்ளாடுலாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இந்த ட அதாவது சந்தைக்கு பின்னாடி சில்லறை வியாபாரங்கள் இருக்கும். அது வந்து ஒரு ரெண்டு பக்ரீத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு மாதமாகவே ரொம்ப பிஸியாக இருக்குது இந்த இடம். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த ச வளர்ப்பு குட்டி கம்மியானோடனே இந்த இடம் சில்லறை வியாபாரம் வந்து ரொம்ப அதிகமாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. சந்தையை பொறுத்தளவுக்கு நமக்கு ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், குட்டியோடைய உயிரடையை பார்த்து கணிக்கணும், குட்டியோடைய தரம் கணிக்கணும், அப்புறம் சந்தையோட நிலவரம், ஒரு உயிரடைக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறத கணிச்சிருக்கணும். இது வந்து மொத்தமாக கறிக்கடை, கறிக்கடைக்கு உள்ள வண்டி போக முடியாதனால வெளியே அப்படியே கூட்டி போகிறாங்க நடத்தி. இது ஒரு முப்பத்த முப்பத்தாறு குட்டி உசிலம்பட்டிக்கு வந்து ஜோடி பதிமூணு ஐநூறு கேட்குறாங்க. இந்த குட்டிக்கும் இதுவும் மயிலம்பாடி தான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காப்பி கலர் கலந்துருக்கும், கொஞ்சம் அழுக்கு கலர் மாதிரி இருக்கும். இது வந்து சந்தையை பொறுத்தளவுக்கு தரமானது, நடுத்தரம், தரமற்றது எல்லாம் வரும். இதை தரம் பார்த்து வாங்கினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்கு நம்ம ஆதரவு எப்போ இருக்கும். நீங்கள் நம்மளை குட்டி வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் தொடர்பு கொண்டு பண்ணிங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு நல்ல குட்டியாக வாங்கி கொடுப்போம், கமிஷன் வாங்க மாட்டோம். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து முதலே சொல்லி கூச்சப்பட வேண்டாம். நீங்கள் முதலே சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா ஈரோட்டில் நம்ம அபுதாருக்கு போன வாரம் வாங்கி கொடுத்தோம், அதே பக்கத்தில் தான் ஒருத்தர் பண்ணையில் ஐம்பது குட்டி வாங்கியிருக்காரு. ஆனால் தனியாக கொடுத்து வ டிரான்ஸ்போர்ட் கொடுத்து வந்திருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் முதல்ல நம்ம தெரிஞ்சுன்னா அதே வண்டியில் கொஞ்சம் ஃப்ரீயாக ஏற்றி விட்டுருப்போம். ஏன்னா டபுள் டக்கர் வண்டி இருக்குது டாடா ஏஸ்லேயே, அதில் போனால் ரெண்டு பேத்துக்கும் ஒரே செலவாக போயிடும். நீங்கள் உங்கள் டிரான்ஸ்போர்ட் செலவு மிச்சம் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து Aadukalam வந்து பிரித்து நம்ம நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்டு, வண்டி விலை, இந்த கமிஷன், குட்டி வாங்குற கமிஷன், இதில் நீங்கள் வெற்றி பெறது சுலபமாக இருக்கும்.
இது உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முஸ்தாக் அகமது,
முஸ்தாக் அகமது, தேனி மாவட்டமா?
கம்பம்.
ஆமாம், முஸ்தாக் அகமது தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து வந்திருக்காரு. ஜி, நம்ம எத்தனை குட்டி பிடிச்சோம் இன்னைக்கு?
இன்னைக்கு மொத்தம் எழுபது
எழுபது குட்டி பிடிச்சிருக்கோம். நல்லா தரமான குட்டி தான். நம்ம போராடி இவர் நேற்று நைட்டு ஒரு மணிக்கே வந்துட்டார். விலை தீரலை. நம்ம கடைசியாக விலை தீர்த்து கொடுத்தோம். நம்ம கமிஷன் எதுவும் வாங்கலை. காரணம் என்னென்னா, ஃபஸ்ட் நம்ம நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அவங்க வந்து அதில் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். உங்களுக்கு குட்டி வாங்கினது திருப்தியா?
ரொம்ப திருப்தி பாய்.
சரி, நைட்டு இருந்து அலைஞ்சிங்க.
நைட்லேருந்து அலைஞ்சோம். பாய் வந்தீங்க, பத்து நிமிஷம் வேலை முடிஞ்சுச்சு எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா தெரிஞ்சவங்க பேசுறது வேற, தெரியாதவங்க வர்றவங்களுக்கு அது ஒரு ரேட்டு, தெரிஞ்சவங்க வந்து அது ஒரு ரேட்டு.
ஆமாம் ஆமாம்.
அவருக்கும் வாங்க ஜி. ஆறாம் பண்ணை, உங்க பேர் சொல்லுங்க. சையத் அகமது. அவருக்கு ஒரு குட்டி பேசி வச்சிருக்கோம், பத்து குட்டி வேணும்னாரு. அவருக்கு இன்ஷால்லா அமையும். ஜி, உங்க மட்டன் ஸ்டால் பேர் என்னது?
கசிபர் மட்டன் ஸ்டால்,
ரசிபர் மட்டன் ஸ்டால், கம்பம், கொடைக்கானல்ல அவர் மட்டன் ஸ்டால் வச்சிருக்காரு.
கொடைக்கானல், கசிபர் ஃபார்ம்ஸ்.
சரி சரி. அதனால மட்டன் ஸ்டால் இருந்தால் குட்டியை ஈஸியாக அழிச்சிடலாம். இந்த வியாபாரத்தில் வியாபார நுணுக்கங்களை தெரிஞ்சு செய்கிறது ரொம்ப நல்லது.